டாக்டர் அம்பேத்கார் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். இவருடைய முழு பெயர் டாக்டர் பாபா சாஹேப் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கார். இந்திய அரசியலமைப்பின் தந்தை எனவும் போற்றப்படுகிறார். அம்பேத்கார் பிரிட்டிஷ் இந்தியாவில் மாவ் எனுமிடத்தில், அதாவது இப்போது மத்திய பிரதேசம் அம்பாவாதை எனும் கிராமத்தில் 1891 ஏப்ரல் 14 அன்று ராம்ஜி மலோஜி சக்பால் மற்றும் பீமாபாய் ஆகியோரின் 14வது குழந்தையாக பிறந்தார். அம்பேத்கரின் குடும்ப பின்னணி தற்போதைய மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பாவாதை வட்டத்தை சேர்ந்த மராத்தியர் குடும்பத்தை சேர்ந்ததாகும். இவர் மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்ததால் தனது இளம் வயதில் ஒருமுறை மாட்டு வண்டியில் சகோதரருடன் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது இவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்பதை வண்டிக்காரன் அறிந்ததும் உடனே மாட்டை அவிழ்த்துவிட்டு சிறுவர்களை குப்பையை கொட்டுவது போல கொட்டிய கொடுமை நிகழ்ந்ததாக வரலாறு கூறுகிறது. இருப்பினும் இந்தியாவில் படிப்பை முடித்து கடந்த 1913ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் நாள் அம்பேத்கார் உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்றார். அன்றைய காலத்தில் உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை இதன் மூலம் அம்பேத்கார் பெற்றார். மேலும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகிய பாடங்களை படித்தார். உலகின் தலை சிறந்த மேதைகளுள் ஒருவரான டாக்டர் அம்பேத்கார் இந்து மதத்தையும் இந்தியாவில் புரையோடி கிடக்கும் சாதிக்கு எதிராகவும் பல போராட்டங்களை நடத்தியுள்ளார். சாதிய அமைப்பை ஒழிப்பதற்காகவே தனது வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டார். இந்து மதத்தையும் வேதங்களையும் ஆய்வு செய்து பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அம்பேத்கார் தனது வாழ்நாளில் டாக்டர் பட்டங்கள் உட்பட 8 பட்டங்களை பெற்றுள்ளார். அதேபோல் சட்டம், அரசியல், தத்துவம், மானுடவியல், வரலாறு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளையும் கரைத்து குடித்தவர். டாக்டர் அம்பேத்கார் 1942 முதல் 1946 காலகட்டங்களில் தொழிலாளர்கள் தொடர்பாக பல்வேறு நன்மைகளை செய்துள்ளார். 12 மணி நேர வேலை நேரத்தை 8 மணி நேரமாக 1942ஆம் ஆண்டு நடந்த 7வது தொழிலாளர்கள் மாநாட்டில் குறைத்தார். மேலும் தொழிலாளர்களுக்கு விடுமுறை, காப்பீடு, மருத்துவ விடுமுறை, குறைந்தபட்ச ஊதியம் என்ற அடிப்படை தேவைகளை கொண்டு வந்தார். இதேபோல் இந்திய தொழிலாளர்களுக்கு அம்பேத்கார் செய்த நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். டாக்டர் அம்பேத்கார் மத்திய சட்ட அமைச்சராக 1947 முதல் 1951 வரை பணியாற்றினார். இவருக்கு இந்தி, பாலி, சமஸ்கிருதம், ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன், மராத்தி, பெர்ஷியன், குஜராத்தி என 8 மொழிகள் தெரியும். மகாராஷ்டிர மாநில அரசு அம்பேத்கரின் பேச்சுக்கள், எழுத்துக்கள் அடங்கிய புத்தகங்களை 37 தொகுதிகளாக இந்தியாவின் பல்வேறு மொழிகளில் வெளியிட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டில் CNN தொலைக்காட்சி நடத்திய வாக்கெடுப்பில் மிகச்சிறந்த இந்தியராக டாக்டர் அம்பேத்கார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதேபோல் இந்தியாவின் மிகச்சிறந்த உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவரது இறப்புக்கு பின்பு கடந்த 1990இல் வழங்கப்பட்டது.